கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் தாலுகா காரமடை ஒன்றிய பகுதி பெல்லாரி கிராமத்தில்
பள்ளியபாளையம் பள்ளியபாளையம் ஊர்
பல்லேபாளையம் ஊராட்சி மொல்லேபாளையம் ஊராட்சியில் ஒரு நூற்றி இருபது வருடங்களுக்கு முன்பாக இருந்த விவசாய நிலத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த கிழக்கு ஒன்றிய செயலாளர் எஸ்எம்டி கல்யாண சுந்தரம் என்பவர் இது முழுக்க அரசுக்கு சொந்தமான நிலம் என்று இரவோடு இரவாக ஐம்பது அடியாட்களோடு வந்து அந்த விவசாயி போட்டிருந்த வேலி முள்வேலி எல்லாம் உடைத்து அப்புறப்படுத்தி செட்டு அமைக்க முயற்சிக்கிறார். இது குறித்து உடனடியாக பதறிப்போன விவசாயி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். மாவட்ட நிர்வாகத்தாரும் கொடுக்கப்பட்டது. ஆனால் உடனடியாக விவசாயிகளுக்கு சாதாரண மக்களுக்கு பட்டா கொடுக்க வேண்டும் என்பது எங்களுக்கு மாற்று அபிப்பிராயம் இல்லை. நீர்நிலைகள், வண்டி புறம்போக்கு, ஆட்சேபனையற்ற பகுதிகளில் சாதாரண மக்களுக்கு பட்டா வழங்க வேண்டும். அதற்கு நாங்களும் கோரிக்கை வைக்கிறோம், போராடுகிறோம், ஏழைகளுக்கு வழங்கப்பட வேண்டும். ஆனால் விவசாய நிலத்துள் இருக்கக்கூடிய வேலியை உடைத்து கம்பி வேலியெல்லாம் அப்புறப்படுத்திய பிறகு அங்கு கொண்டு போய் சாலை அமைத்து ஐம்பது பேர்த்தை போடுவது முயற்சி மேற்கொள்வது என்பது ஆளுகிற கட்சிக்கு எதிராகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைக்கு விரோதமாகவும் செயல்படுவதைத்தான் நாங்கள் பார்க்க முடிகிறோம். விவசாயிக்கென்று தனி பட்ஜெட் போட்ட நேரத்தில், விவசாயிக்கு பல்வேறு திட்டங்கள் அறிவித்த நேரத்தில் அந்த கட்சியைச் சேர்ந்த ஒரு நபர் அடியாட்களை திரட்டி கொண்டு சென்று விவசாயிக்கு எதிராக களமிறப்பு என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கையாக இருக்காது என்பது விவசாயிகள் இந்த கருத்தை உங்கள் முன் பதிவு செய்கிறோம். இப்படிப்பட்ட நபர்களை அந்த கட்சி தான், அந்த அமைப்பு தான் தக்க நடவடிக்கை எடுத்து விவசாயத்தை பாதுகாக்க வேண்டும். நாலரை லட்ச ரூபாய் மதிப்பீட்டில் இழந்திருக்கிற அந்த விவசாயிக்கு உரிய நிதியும் வழங்க வேண்டும், இழப்பீடும் வழங்க வேண்டும், விவசாய நிலம் பாதுகாக்கப்பட வேண்டும். விவசாயியே தன்னுடைய நிலத்தை ஒரு பகுதி ஆக்கிரமித்தால் அரசு தான் எடுக்க வேண்டும். ஆனால் அதற்கு மாறாக ரவுடித்தனம் செய்வது, அதாவது உங்களுக்கும் எனக்கும் எப்படி இந்த நாட்டில் ஜனநாயகம் பாதுகாக்கப்படும் என்பதுதான் இந்த நடந்த சம்பவம் கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆகவே மாவட்ட நிர்வாகம் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்களாக செய்தி வருகிறது. அந்த உத்தரவு நடைமுறைப்படுத்த வேண்டும். விவசாயியும் விவசாய நிலமும் பாதுகாக்க வேண்டும் என தமிழக அரசை கேட்டு மனு கொடுக்க வந்திருக்கிறோம்.
கல்லுக்கால் உடைத்தவர்கள் மீது கடுமையான.